Cheers.
Sorry, நான் குடிக்கிறது இல்ல.
சும்மா குடிடா, 5 ரூபாய்க்கே பர்மிட் தர போறாங்களாம்.
என் உயிரோட விலை 5 ரூபாய் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏய் குடுறா, 81 நம்ம வருஷம்.
இல்ல, 81 ஊனமுற்றோர் ஆண்டு.
இவர்தான் சேகர். பாவம், புரட்சிகரமான எண்ணமுடையவர். ஆறாவது அறிவை அதிகம் பயன்படுத்தியதால் தொழிற்சாலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். பகுத்தறிவாளர், நாட்டு நடப்பில் ஆர்வம் உள்ளவர். வெயில் அதிகம்தான். காலில் ஷூஸ், இறுக்கமான உடை, கழுத்தில் வேறு டை. இவருக்கு என்ன பைத்தியமா? இப்பொழுதில்லை, கூடிய சீக்கிரம் ஆகிவிடுவார். ஏன் தெரியுமா? சந்திக்கும் ஆட்களும் கேட்கப்படும் கேள்விகளும் அப்படி.
What's your name?
Senthil.
Good. உலகம் உருண்டுன்னு எப்படி சொல்வீங்க?
இன்டர்வியூல ஆரம்பிச்சு இன்டர்வியூக்கே திரும்பி வரேனே, இதுல இருந்து தெரியல சார்.
மிஸ்டர் செந்தில், 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
9. 8 வேலையை தரப்போறீங்க?
வரும்போது எத்தனை படி ஏறி வந்தீங்க?
சாரி சார், நான் லிஃப்ட்ல வந்தேன்.
உலகத்துல தலை சிறந்த 3 பத்தினிகள் பேர் சொல்லுங்க.
உங்க அம்மா, எங்க அம்மா, உங்க பொண்டாட்டி. ம்.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு யார் சொன்னா?
சொன்னது யார் என்று செந்தில் தேடிக்கொண்டிருக்கிறான். உங்களுக்கு தெரிந்தால் நீங்களாவது சொல்லுங்களேன். நிமி,
ஹாய்.
எங்க இந்த பக்கம்?
சும்மாதான். Darling, meet mister Kumar.
Hello hello.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அண்ணன் மாதிரி.
பாத்தீங்களா சார், கார்ல வந்ததால நீங்க அத்தான் ஆயிட்டீங்க, பைக்ல வந்ததால அத்தானா இருந்தனா அண்ணன் ஆயிட்டேன். பி கேர்ஃபுல் சார், நாளைக்கு எவனா பிளேன்ல வந்தானா நீங்க அப்பா ஆனாலும் ஆயிடுவீங்க. வரமா தங்கச்சி, அத்தான் பத்திரம்.
இவர்தான் குமார். கிடைத்தது பணம், கிடைக்காதது பாசம். தூய்மையான அன்புக்காக ஏங்கி தவிக்கும் இவருக்கு வாழ்க்கையில் கிடைத்தது என்னவோ ஏமாற்றம் தான். அந்த ஏமாற்றத்தின் எதிரொலிகள் தான் இவை.
Sir, இந்த 1 ரூபாய் உங்க பையில இருந்து விழுந்ததா பாருங்க.
சரியா இருக்கப்பா.
10 ரூபா கடன் வேணும். Thank you sir. Excuse me, போன மாசம் வாங்கின 10 ரூபாய் நான் சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 20 ரூபாய் கடன் வேணும். Thanks. Hello போன மாசம் வாங்கின 20 ரூபாய் நான் சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
Hello, thanks. எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 30 ரூபாய் கடன் வேணும்.
என்ன வாசு, போன மாசம் 10 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா கேட்டீங்க, கொடுத்தேன். இந்த மாசம் 20 ரூபா கொடுத்துட்டு 30 ரூபா கேக்குறீங்களே. இதே ரீதியில போனா எனக்கு கட்டிக்க துணி கூட இருக்காது போல இருக்கே.
அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட நீங்க கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரணும்.
இவர் வாசு. சிரிப்பான சில செயல்களை செய்து சோகமான தனது வாழ்க்கையில் அவ்வப்பொழுது வசந்தங்களை ஏற்படுத்திக் கொள்பவர். இவருக்காக இவரது பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்து 2 தங்கைகள் மட்டுமே.
கமே. யார் தம்பியா? வா. நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னாரு, பையன் நல்லா நடிப்பானா, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வர சொன்னேன்.
ம், அப்படியா? உள்ள வா. உன் பேரு?
சிவா சார்.
நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சரி சார், வீரபாண்டி கட்டபொம்மன்லேருந்து ஒரு சீன் ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன் சார்.
ம்.
ஓலம் போடுகிறது பூமியில் எங்கள் வைக்குந்த ஆலயத்தால் ஏற்றம் இருத்தாயா அல்லது கொஞ்சம் குளம் இங்குளம் பெண்களுக்கு மஞ்சள் வைத்து கொடுத்தாயா? கலைவார் உழவுகளுக்கு ஏர்களை தூக்கி சுமந்தாயா? மாமனா மச்சானா யாருக்கு இருக்கார் ஏற்காடு
தம்பி தம்பி, இப்ப நாங்க எடுக்க போறது தமிழ் படம். இப்ப நீ என்ன மொழியில பேசுன?
இல்ல சார், இப்பெல்லாம் தமிழ் சரியா பேச தெரியாட்டினா தான் தமிழ் படத்துல சான்ஸ் கிடைக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் சார்.
இவர்தான் சிவா. நடிப்பாசையால் படிப்பை விட்டவர். நடிகனாகத்தான் ஊருக்கு திரும்புவேன் என்று சபதமேற்று.
ஏய்
சேகர், இந்த விஷயம் தலையிடாத. அவன் நம்ம ஏரியா பிரச்சனை அடிக்கணும் வந்து இருக்கான்.
விடுறா, நம்ம பையன்டா.
தபா சேகர், இது நான் வீண் தகராறுல போய் முடியும், அப்புறம் ஏரியா சண்டையில வந்து முடிஞ்சிடும். ஜாகிரதை.
நான் சொல்லி வைக்கிறேன், நீங்க போங்க.
தபார், உனக்காக தான் விட்டு போறேன் சேகர்.
சரி போங்க. ஏண்டா உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைண்ணா.
என்னடா அண்ணன், இனிமேல் ஏதாவது தகராறு பண்ண நானே உன்னை மிதிச்சிருவேன். போடா போடா.
என்னடா அது ஹாஃப் அன் அவர் ஆகுது, இன்னும் பஸ்ஸை காணும். இன்டர்வியூக்கு வேற போகணும்.
சும்மாடா, இன்டர்வியூல போய் என்னடா கிழிக்க போற? Sir excuse me.
S.
இங்க ராமசாமி வீடு எங்க சார் இருக்கு? இங்க கூப்பிடுறது ஒரு தான். ஓஹோ, ராமசாமி, ஏ ராமசாமி, ஏ ராமசாமி. வாங்கினா உடனே டக்கர் ஃபிகர் ஒன்று வருது பாரு.
டேய் போடா, இன்டர்வியூ போற நேரத்துல நமக்கு இதெல்லாம் வேணாம்பா.
36 24 36. 36 24 36. என்னம்மா முறைக்கிற? பஸ் ரூட்ட சொன்ன.
நான் யார் தெரியுமா?
தெரியாதுங்க. சொல்லுங்க.
போலீஸ் கமிஷனருடைய பொண்ணு.
நாங்க யார் தெரியுமா?
தெரியாது.
நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். வாங்கடா டேய்.
இடியட்.
டேய் செந்தில், தைரியமா நில்லுமா, அந்த அம்மாக்கு தெரியாது நீ நம்ம பையன் தானே.
ஒரே அலுப்பாயிடுச்சுடா சேகர். எங்க போனாலும் கேள்வி மயம். இன்டர்வியூக்கு போனா என்ன படிச்சிருக்கேன்னு கேள்வி, வீட்டுக்கு போனா வேலை என்னாச்சுன்னு கேள்வி. இப்பெல்லாம் கேள்வி கேட்கறவங்கள கண்டாலே
12 போயிடுச்சிங்களே.
12 இல்ல, ஏகப்பட்ட ஈ போயிடுச்சு. ஒரு 100 120 இருக்கும்.
என்னடா டே பெரியவடா டே,
எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணார்ல.
போடா பாவம்டா.
கிண்டல் தான்டா
வாடா வாசு. டேய் என்னடா?
இல்லடா, நவகிரகத்தை சுத்தினா பலன்னு பேப்பர்ல போட்டிருந்தது. உங்களை சுத்தினா என்ன, நவகிரகத்தை சுத்தினா என்ன, பலன் ஒண்ணுதான். சொல்ல போனா அதிகம்.
டே நவக்கிரகம் பலன் சுத்துறது இதுலயே ஏறு, ஒண்ணும் உருப்படுறத காணா.
டேய், கொஞ்சம் நெஞ்சமா உருப்பட்டதுனால தான்டா. உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு.
டேய் ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய் வாசு, சும்மா உட்காரு.
பாய், இன்னொரு டீ சக்கரை போட்டு. சக்கரைன்னு ஒரு நாள் சால்ட்டை போட்டு கொண்டு வந்துட்டேன்டா.
என்னடா இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட?
ஒண்ணு இல்ல, இன்னைக்கு லேடி டைபிஸ்ட் வரல.
இந்த வருஷம் நீ தூளா கொண்டாடிடுவோமா?
கொண்டாடிடுவோம். உள்ள எல்லாம் கொடி கட்டணும், கட்டிடுவோம். புது ரெக்கார்ட்ஸ் வாங்கணும், வாங்கிடுவோம். நீ குளிக்கணும்.
அவர்கிட்ட வத்தி பட்டி வாங்கடா.
அப்படியே சிகரெட் இருந்தாலும் வாங்க.
Sir excuse me.
ஃபாரின்ல கலர் கலரா புகை வர்ற சிகரெட் இருக்கான். அது கிடைச்சா ஒரு 20 பாக்கெட் வாங்கி ஊதி நியூ இயர் டே அன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஃபுல்லா கலர் ஆக்கிடலாம்.
வாங்கடா, நம்ம ஏரியா போயிடும்.
ஏன் இப்படி போற? நினைச்சேன் வந்துட்டீங்களா? இனிமே என் வியாபாரம் அவ்வளவுதான். உங்க சத்தம் கேட்டா போதுமே, ஒரு பொம்பளைங்க வெளியே வரமாட்டாளுங்களே.
உன் கடைக்கு பொண்ணுங்க வர்றது எங்களை சைட் அடிக்கதான்.
அதானே.
ஏ ராசா, மன்மத குஞ்சுகளா இப்படி வேற ஒரு நினைப்பா? அந்த மூஞ்சுகளா பாரு. இந்த வாசு, மவளுக்கு பூ கட்டி வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடு.
வந்து வாங்கிக்க.
டேய்.